எல்லாருக்கும் வணக்கம். உங்களை மறுபடியும் ஈ தமிழன் யூடியூப் சேனலை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த சேனலில் புதுசாக நான் கண்டுபிடிப்புகளின் கதை அப்படின்னு சொல்லிட்டு புது பிளேலிஸ்ட் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த பகுதியோட நோக்கம் என்னன்னு கேட்டால், கண்டுபிடிப்புகள் மற்றும் அது சார்ந்த வரலாறு மற்றும் அது எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது, அந்த கண்டுபிடிப்புகள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் நம்ம முத முத டிஸ்கஸ் பண்ண போகிற விஷயம் மின்காந்தங்கள், அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்ஸ். எலக்ட்ரோ மேக்னெட்ஸோட கண்டுபிடிப்பு மிக முக்கியமானது, வரலாற்றில் மிக முக்கியமானது, டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்ஸில் மிக முக்கியமானது அப்படின்னு கூட சொல்லலாம். மின்காந்தங்கள் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி காந்தங்கள் அப்படின்னா என்னன்னு சின்னதாக பார்த்துடலாம். மேக்னெட்ஸ், அதாவது காந்தம் அப்படின்றது மனித வரலாற்றில் ஒரு அதிசயமான ஒரு பொருளாக தான் இருந்திருக்குது. குழந்தைங்கள்ல இருந்து சரி, பெரியவங்கள்ல இருந்து சரி, எல்லாருமே காந்தத்தை ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா பார்த்துட்ருக்குறோம். இந்த காந்தம் முத முத கிரீஸில் இருக்கக்கூடிய மெக்னீஷியா அப்படின்ற இடத்துல ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு பையன் தன்னுடைய கத்திக்கம்பை ஒரு இடத்துல வச்சுட்டு தூங்கிடுறான். திருப்பி எந்திரிக்கும் பொழுது அந்த கத்திக்கம்பை அவனால் எடுக்க முடியல, அது நல்லா ஒட்டிக்குது ஒரு கல்லில். அந்த பாறைக்கு பேர் மெக்னீஷியாவிலேருந்து எடுக்கப்பட்டதுனால அதுக்கு பேர் மெக்னீஷிய பாறை அப்படின்ற மாதிரி அழைக்க ஆரம்பிக்கிறாங்க. காலப்போக்கில் அது மேக்னெட் அப்படின்ற மாதிரி பேர் மாற ஆரம்பிக்குது. இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய மேக்னெட்ஸுக்கு சயின்ஸில் லோட் ஸ்டோன் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. நேச்சுரல் மினரல் ஆஃப் மேக்னெட் அப்படின்னு சொல்லலாம். அதை அதுக்கு பேர் லோட் ஸ்டோன். மேக்னட்டிசம் எதனால் ஏற்படுது அப்படின்றது வந்து அந்த காலத்து மக்களுக்கு யாருக்கும் தெரியல. பட் இருந்தாலும் சைனீஸ் வந்து மேக்னெட்டிக் நீடில் எப்பயுமே நார்த் டைரக்ஷன், அதாவது வடக்கு திசை, பூமியோட வடக்கு திசையவே காட்டுது அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி அவங்க அந்த கான்செப்ட் அடிப்படையாக வச்சு மேக்னெட்டிக் நீடில்ஸ், மேக்னெட்டிக் காம்பஸ் இதெல்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. திசை காட்டும் கருவியாக காந்தங்களை பயன்படுத்த முடியும்னு முத முத உலகத்திற்கு பிரகடனப்படுத்தினது சைனீஸ். அதுக்கு பின்னாடி கப்பலில், அதுக்கப்புறம் தூர தேசங்களுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய பயணிகள் இவங்கெல்லாம் வந்து காம்பஸ் அப்படின்றத வந்து தங்க கூடவே எடுத்து போக ஆரம்பித்தாங்க. எலக்ட்ரிசிட்டிக்கும் மேக்னட்டிசத்திற்கும் உள்ள தொடர்பு அடிப்படையாக வச்சு வரலாற்று நிகழ்வுகள் அப்படியே கால சக்கரத்தை பின்னோக்கி சுழற்றணும் அப்படின்னா, ஒரு கப்பல் இடியால் தாக்கப்படுது. இடியால் தாக்கப்பட்ட பிறகு அந்த கப்பலில் பயன்படுத்தக்கூடிய காம்பஸ் நீடில் கண்ணா பின்னான்னு வடக்கு பகுதியை மட்டும் காட்டிகிட்டு இருந்த அந்த காம்பஸ் நீடில் கண்ணா பின்னான்னு சுற்றி கிழக்கு மேற்காக நிற்கிது. இந்த இன்சிடெண்ட்டாக குறித்து வைக்கிறாங்க. பட் இது எதனால் ஏற்பட்டுச்சு, எதனால் அந்த காம்பஸ் நீடில் சுழன்றுச்சு அப்படின்னு யாருக்குமே தெரியலை. அதுக்கு கிட்டத்தட்ட நிறையா வருஷங்கள் தேவைப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி இருபது ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஹான்ஸ் கிறிஸ்டியன் வயர்ஸ்டட் அப்படின்ற ஒரு பாலிடெக்னிக் காலேஜ் ஆசிரியர் தன்னுடைய பசங்களுக்கு பாடம் நடத்திட்டு இருக்கிறார். பாடம் நடத்திட்டு இருக்கிற சமயத்தில் அவருடைய டேபிளில் நிறையா எலக்ட்ரிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் அப்பாரட்டஸ் அடுக்கி வச்சிருக்கிறாரு. அதில் அவருடைய டேபிளில் ஒரு மேக்னெட்டிக் காம்பஸ் இருந்தது. ஆயிரத்தி எட்நூறுகளில் பேட்டரி கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பேட்டரின்றது ஒரு புரட்சிகரமான கண்டுபிடிப்பு. அந்த பேட்டரி அடிப்படையாக வச்சு ஏகப்பட்ட பேர் ஆராய்ச்சி பண்ணாங்க அப்படின்லாம் நான் நம்மளுடைய லெக்சர்ஸில் பார்த்தோம் இல்லையா. ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டில் சர் ஹம்ஃப்ரி டேவின்றவர் பிளாட்டினம் ஃபிலமெண்ட்டை அந்த பேட்டரியில் கனெக்ட் பண்ணி கங்கு மாதிரி மாற வச்சு ஒளிர வச்சார் அப்படின்னு பார்த்தோம். ஹம்ஃப்ரி டேவியோட எக்ஸ்பெரிமெண்ட்டை எல்லாருமே படிக்க ஆரம்பிக்கிறாங்க. புக்ஸில், டெக்ஸ்ட் புக்லையும் அதை அப்டேட் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அப்டேட் செய்யப்பட்ட விஷயத்தை தான் அந்த ஹான்ஸ் கிறிஸ்டியன் வயர்ஸ்டட் தன்னுடைய பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்களுக்கு மத்தியில் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கு. பிளாட்டினம் ஃபிலமெண்ட்டை பேட்டரியில் கனெக்ட் பண்ணும் பொழுது அது ஒளிருது, அதில் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு அவர் பாடம் நடத்திட்டு இருக்கிறாரு. அப்படி பாடம் நடத்திட்டு இருக்கிற சமயத்தில் பேட்டரியை பிளாட்டினம் ஃபிலமெண்ட்டை கனெக்ட் பண்ணி சுவிட்சை க்ளோஸ் பண்ணுறாரு. க்ளோஸ் பண்ண சமயத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை அவர் கணக்கு க பார்க்குறாரு. அதாவது அவர் கொண்டு வந்திருந்த அந்த magnetic needle, compass needle, north டைரக்ஷனை காட்டிட்டு இருந்த அந்த மேக்னெட்டிக் நீடில் சுழன்று வேறு டைரக்ஷனை காட்ட ஆரம்பிக்குது. இது அவருக்குள்ள ஒரு கேள்வியை உண்டாக்கியிருக்கும், எதுக்காக மேக்னெட்டிக் நீடில் திரும்பிச்சு, பக்கத்தில் எதுவும் மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கா அப்படின்னு சுற்றி சுற்றி பார்க்குறாரு. இந்த கொடுத்த சப்ளை பிளாட்டினம் ஃபிலமெண்ட்டுக்கு அவர் கொடுத்த சப்ளையை கட் ஆஃப் பண்ணோன்னா அந்த மேக்னெட்டிக் நீடில் திருப்பி பழையபடிக்கு நார்த் டைரக்ஷனை காட்ட ஆரம்பிக்குது, வடக்கு திசையை காட்ட ஆரம்பிக்குது. இந்த விஷயத்தை அவர் பசங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணல. இது அப்படியே அவரோட மைண்டில் ஏற்றிக்கிட்டு தன்னோட லேபுக்கு எடுத்துகிட்டு போய் கிட்டத்தட்ட மூணு மாதமாக எக்ஸ்பெரிமெண்ட் செய்கிறாரு. ஏப்ரல் இருபத்தொன்று ஆயிரத்தி எட்நூற்றி இருபதில் அவர் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாரு. மூன்று மாதங்களுக்கு பிறகு இதை அடிப்படையாக வச்சு வயரில் நம்ம, அதாவது காப்பர் ஃபிலமெண்ட், ஏதோ ஒரு ஃபிலமெண்ட்டு, பிளாட்டினம் ஃபிலமெண்ட், இந்த மாதிரி கம்பிகளுக்கு நடுவில் கரண்ட்டை நம்ம பாஸ் பண்ணும்பொழுது அதை சுற்றி மேக்னெட்டிக் ஃபீல்ட்ஸ் கிரியேட் ஆகுது. அந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட்ஸ் வந்து டைரக்ஷன், அதாவது குறிப்பிட்ட ஒரு டைரக்ஷனில் தான் ஃப்ளோ ஆகுது அப்படின்றதெல்லாம் அவர் கண்டுபிடிக்கிறார். அவர் கண்டுபிடிச்ச அந்த லாக்கு பேர் வயர்ஸ்டட் லா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கம்பியில் நம்ம கரண்ட்டை பாஸ் பண்ணும் பொழுது அதில் பாயக்கூடிய மின்னோட்டம், அதாவது கரண்ட், எலக்ட்ரிக்கல் கரண்ட், அந்த கம்பியை சுற்றி மேக்னெட்டிக் லைன்ஸை கிரியேட் பண்ணுது, மேக்னெட்டிக் ஃபீல்டை கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறார். இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டை எந்த டைரக்ஷனில் இருக்குன்றதுக்கு ஒரு ரூல் சொல்கிறாரு, ரைட் ஹேண்ட் ரூல் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய வலது கையை அந்த கட க கரண்ட் பாயக்கூடிய கண்டக்டரை சுற்றி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, கட்டவிரல் கரண்ட்டோடைய டைரக்ஷனை குறிக்கிற மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, சுற்றி இருக்கக்கூடிய மற்ற விரல்கள் மேக்னெட்டிக் ஃபீல்டோட டைரக்ஷனை குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த எலக்ட்ரிக்கல் ஃப்ளோ டைரக்ஷன் வந்து conventional flow of electrons, plus to minus, பாசிட்டிவ்லேருந்து electrons negative terminal நோக்கி பாயுது அப்படின்னு வச்சுக்கிட்டா right hand rule. But conventional ஃப்ளோவோட நம்ப தயாராக இல்லை, எலக்ட்ரானோடைய ஆக்சுவல் ஃப்ளோ தான் நான் நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி என்ன பிடிவாதக்காரரை நீங்கள் இருந்தால் வயர்ஸ்டட்டோட ரூலை லெஃப்ட் ஹேண்ட் ரூல் அப்படின்னு நீங்கள் கடைபிடிக்கலாம். உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டை அந்த கடத்தியை சுற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கட்டவிரல் கரண்ட் ஃப்ளோ டைரக்ஷனை குறிக்குது, சுற்றி இருக்கக்கூடிய மற்ற விரல்கள் மேக்னெட்டிக் ஃபீல்ட் ஆஃப் லைன்ஸ் அதோட டைரக்ஷனை குறிக்குது, காந்த புலத்தோட டைரக்ஷனை குறிக்குது. இந்த விஷயத்த வந்து வயர்ஸ்டட் தன்னுடைய பேப்பரில் பப்ளிஷ் பண்ணுறாரு. பேப்பர் மீன்ஸ் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் சும்மா பிரிண்டட் பேம்ப்ளெட்ஸாக கொடுக்குறாரு, ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறாங்களே இப்போ நோட்ஸை சில லெக்சரர்ஸ், அதே மாதிரி பிரிண்டட் ஃபார்மேட்டில் அவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாரு. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நிறையா பேர் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி படித்தவங்கள வந்து ஆம்பியர் அப்படின்றவர் ஒருத்தர். கரண்ட்டோட அளவை குறிக்கிறதுக்கு ஆம்பியர்ன்ற அளவை பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதே ஆம்பியரே தான். ஆம்பியரும் வயர்ஸ்டட்டை மாதிரி ஒரு பாலிடெக்னிக் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கிறார். ஆம்பியரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வாத்தியார். பசங்க டவுட் கேட்டால் அதை வந்து எக்ஸ்பெரிமெண்டல் வெரிஃபிகேஷன் பண்ணி ப்ரூஃப் பண்ணி அதுக்கப்புறம் பசங்க மத்தியில் வந்து பாடம் நடத்துவார்.
ஆம்பியருடைய மாணவர்களில் முக்கியமானவர் ஜீன் அராகோ அப்படின்றவர். ஆம்பியர்கிட்ட அந்த ஜீன் அராகோ போய் நிறையா எலக்ட்ரோ மேக்னட்டிசத்தை வயர்ஸ்டேட் கண்டுபிடிச்ச அந்த எலக்ட்ரோ மேக்னட்டிசத்தை பற்றி ஏகப்பட்ட சந்தேகங்கள் கேட்குறாரு. அப்போது ப்ரொஃபஸர் ஆம்பியர் தன்னுடைய லேபில் எலக்ட்ரோ மேக்னட்டிசத்தை அடிப்படையாக வச்ச வயர்ஸ்டேட்டோட எக்ஸ்பெரிமெண்ட்ஸை மறுபரிசோதனை செய்கிறாரு. மறுபரிசோதனை செய்யும் பொழுது அவர் நிறையா ஒரு புதிய விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு. நார்மலாக ஒரே ஒரு கம்பி வழியாக நம்ம கரண்ட்டை பாஸ் பண்ணும் பொழுது அது ஏற்படுத்துகிற மின் புலத்தை விட, காந்த புலத்தை விட, அதை நம்ம ஒரு காயில் மாதிரி சுருள் சுருளான அமைப்பு, இங்கிலீஷில் அதை ஹெலிக்ஸ் ஷேப் அப்படின்னு சொல்கிறாங்க, ஹெலிக்ஸ் அப்படின்றாங்க. சுருள் சுருளான அமைப்பை உருவாக்கி அதுக்குள்ளே நம்ம கரண்ட்டை பாஸ் பண்ணும்பொழுது அது அதிகப்படியான மேக்னெட்டிக் ஃபீல்டை கிரியேட் பண்ணுது அப்படின்றத கண்டுபிடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அவர் ஒரு ஃபார்முலாவும் டிவைஸ் பண்ணுறாரு. மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து அது கடத்தியில் பாயக்கூடிய கரண்ட்டின் அளவுக்கு நேர்த்தகவில் இருக்கும். அதாவது H is proportional to I, H is equal to N into I, proportionality constant N அப்படின்றத ஆட் பண்ணுறாரு. அந்த என்னன்றது என்னன்னா நம்பர் ஆஃப் டர்ன்ஸ், சுருள்களின் எண்ணி. ஆம்பியர் ஹெலிக்ஸ் ஷேப்பில் நம்ம அதை கம்பியை சுழற்றும் பொழுது அதில் அதிகப்படியான மின் காந்தப்புலம் உருவாகுது அப்படின்றத கண்டுபிடிச்சார். அவருடைய ஸ்டூடெண்ட் ஜீன் அராகோன்றவர் அந்த ஹெலிக்ஸ் ஷேப்புக்கு நடுவில் இரும்பு அல்லது ஸ்டீல் மெட்டீரியல் அதாவது வைக்கும் பொழுது அதோடைய காந்தப்புலம் மேலும் அதிகரிக்குது அப்படின்ற ஒரு உண்மையை கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டில் ஆம்பியர் தன்னுடைய எலக்ட்ரோ மேக்னட்டிசம் சார்ந்த பேப்பரை பப்ளிஷ் பண்ணுறாரு. இந்த இன்சிடென்ட் நடந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலில் வில்லியம் ஸ்ட்ரூஜன்ற ஒரு பிரிட்டிஷ் சயின்டிஸ்ட் ஜீன் அராகோடைய கான்செப்டை அப்புறம் ஆம்பியரோடைய கான்செப்டை இன்னும் கொஞ்சம் டெவலப்மெண்ட்ஸ் பண்ணி குதிரலாட அமைப்பில் இரும்பு அல்லது ஸ்டீல் பொருளை எடுத்துக்கிட்டு அதை சுற்றி ஹெலிக்கல் ஷேப்பில் மெட்டலை மெட்டல் கண்டக்டரை வைண்டு பண்ணி அதில் எலக்ட்ரான்ஸ் அதாவது கரண்ட்டை பாஸ் பண்ணி ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டை டிசைன் பண்ணுறாரு. இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டோட எடை இரநூறு கிராம். இதை ஒரு பப்ளிக் டெமான்ஸ்ட்ரேஷனாக நடத்துகிறாரு. இரநூறு கிராம் எடை உள்ள இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டை பயன்படுத்தி நாலு கிலோ மதிப்புள்ள ஒரு இரும்பு பொருளை தூக்கி காட்டியிருக்கிறாரு. இந்த பப்ளிக் டெமான்ஸ்ட்ரேஷன் இவருக்கு என்ன பரிசு பெற்றுத்தருது அப்படின்னா, உலகின் முதல் எலக்ட்ரோ மேக்னெட்டை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு கேட்டால் வில்லியம் ஸ்ட்ரூஜன் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவருக்கு பப்ளிசிட்டியையும் ஃபேம் அதாவது புகழையும் பெற்றுத்தருது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதில் ஹென்ரின்ற ஒருத்தர் வராரு. ஹென்ரி நம்ம இண்டக்ஷனோட அளவை குறிக்கிறதுக்கு ஹென்ரின்ற ஒரு அழகை பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த ஹென்ரி ஹென்ரின்றவர் ஐம்பது கிலோவுக்கும் அதிகமான எடை உள்ள ஒரு பொருளை அவர் டிசைன் பண்ண எலக்ட்ரோ மேக்னெட்ஸை பயன்படுத்தி தூக்கி காட்டுறாரு. இந்த எலக்ட்ரோ மேக்னெட் அவர் டிசைன் பண்ணுறதுக்கு இன்சுலேட்டட் வயர் பயன்படுத்துறாரு. இதுக்கு முன்னாடி பயன்படுத்துகிற எல்லாருமே வெறுமனே மெட்டல் வயரிங்கை மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க, மெட்டல் கம்பியை மட்டும்தான் பயன்படுத்துனாங்க. அது இன்சுலேட்ட இன்சுலேஷன் யாரும் செய்யலை. இவர் இன்சுலேஷன் பண்ண காப்பர் வயரை பயன்படுத்துகிறாரு. இன்சுலேஷனுக்கு இவர் பயன்படுத்தின மெட்டீரியல் பட்டு நூல். பட்டு நூலை வந்து அந்த காப்பர் கம்பியை சுற்றி மெல்லிசாக சுற்றிட்டு நீங்கள் உங்களுடைய ஹெட்ஃபோன்ஸு கட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இது சேம் பிரின்சிபல் தான் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. த்ரெட்டு ஒரு த்ரெட்டை அந்த கம்பியை சுற்றி மெல்லிசாக பின்னிருப்பாங்க. இதே கான்செப்டை இவர் பட்டு நூலை வந்து அந்த கண்டக்டர் கண்டக்டிங் மெட்டீரியல் கண்டக்டிங் வயரை சுற்றி சுற்றிட்டு அந்த மெட்டீரியலை பயன்படுத்தி எலக்ட்ரோ மேக்னெட்டை டிசைன் செஞ்சு அந்த மேக்னெட்டை பயன்படுத்தி ஐம்பது கிலோவுக்கும் அதிகமான எடையுள்ள ஒரு பொருளை தூக்கி காட்டி சாதனை படைச்சிருக்கிறார். தென் எயிட்டீன் தேர்ட்டிஸில் ஃபேரடேவோட என்ட்ரி. ஃபேரடே வந்து சர் ஹம்ஃப்ரி டேவி அப்படின்னு ஒருத்தர் பார்த்தோம் இல்லையா, பிளாட்டினம் ஃபிலமெண்ட்டை கனெக்ட் பண்ணி கங்கு மாதிரி மாற்றி ஒளி மற்றும் ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ண முடியுன்றதை செஞ்சு காட்டின விஞ்ஞானி. அவருடைய அசிஸ்டண்ட் தான் ஃபேரடே. ஃபேரடே வந்து ஹம்ஃப்ரி டேவியோட அசிஸ்டண்ட். ஹம்ஃப்ரி டேவி கெமிக்கல் ஆராய்ச்சிகள் நிறையா செய்கிறாரு. தனிம வரிசை அட்டவணையில் மெட்டல்ஸ் அண்டு நிறையா மெட்டல்ஸை வந்து கண்டுபிடிச்சது இவர் தான் அப்படின்னு சொல்லலாம். தென் மயக்க மருந்துக்கு நைட்ரஸ் ஆக்சைடை பயன்படுத்தலாம் அப்படின்ற உண்மையை கண்டுபிடிச்சவர் இவர் தான். இது மாதிரி கெமிஸ்ட்ரியில் அவர் நிறையா சாதனைகள் செஞ்சிருக்கிறார் ஹம்ஃப்ரி டேவி. அப்படி அவர் கெமிஸ்ட்ரி ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கிற ஒரு சமயத்தில் அவருடைய கண் பார்வை இழக்க கண் பார்வை இழந்த பிறகு அவர் ஃபாரடேவை தன்னுடைய அசிஸ்டண்ட்டாக சேர்த்துக்கிறாரு. ஃபாரடே ஹம்ஃப்ரி டேவியோட அசிஸ்டண்ட்டாக வராரு. ஹம்ஃப்ரி டேவியோட நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸை ஃபாரடே செய்கிறாரு. ஃபாரடே எலக்ட்ரோ மேக்னட்டிசம்க்கு முக்கியமான கான்ட்ரிபியூஷனான எலக்ட்ரிக்கல் ஜெனரேட்டர், எலக்ட்ரிக்கல் மோட்டார் இதுங்களுக்கான விதியை டிசைன் பண்ணியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் உலகின் முதல் எலக்ட்ரிக்கல் ஜெனரேட்டரையும் டிசைன் பண்ணவர் ஃபாரடே தான். அந்த காலத்தில் எலக்ட்ரோ மேக்னட்டிசத்தை அடிப்படையாக வச்சு தயாரிக்கப்பட்ட பொருட்களில் மிக முக்கியமானது தந்தி முறை, டெலிகிராஃப் சிஸ்டம். டெலிகிராஃப் சிஸ்டமில் சவுண்டர் அப்படின்ற ஒரு டிவைஸ் பயன்படுத்தியிருக்கிறாங்க. சவுண்டர் வந்து எலக்ட்ரோ மேக்னட்டிசத்தை அடிப்படையாக வச்சு இயங்கக்கூடிய ஒரு தூரத்தில் இருக்கக்கூடிய இடத்துல சுவிட்சை க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்னா இன்னொரு இடத்துல இருக்கக்கூடிய காயிலில் கரண்ட் சர்க்குலேட் ஆகி அந்த காயில் எலக்ட்ரோ மேக்னெட்டாக மாறும். எலக்ட்ரோ மேக்னெட்டாக மாறின அந்த காயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய மெட்டலை ஈர்க்கும். ஈர்க்கும் பொழுது சவுண்டு உருவாகும். அந்த ப்ரொடியூஸ் ஆன சவுண்டு மூலமாக தகவல்கள் பரிமாற்றம் நடைபெற்றது. மோர்ஸ் கோடு அப்படின்றாங்க. அந்த சவுண்டுங்களுக்கு ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டராக இந்த சவுண்டுனா இதுக்கு இந்த லெட்டர், இந்த சவுண்டுனா இதுக்கு இந்த லெட்டர் அப்படின்ற மாதிரி சிக்னல்ஸ் டிரான்ஸ்மிஷன் நடைபெற்றது. தென் எடிசனோட ஃபோனோகிராஃப், கிராமஃபோன் அப்படின்ற விஷயம், அதுக்கப்புறமா டெலிகிராஃப் சிஸ்டமில் பயன்படுத்தப்பட்ட ரிலேஸ், மோட்டார்ஸ், ஜெனரேட்டர்ஸ், டிரான்ஸ்ஃபார்மர்ஸ், நிறைய நிறைய கண்டுபிடிப்புகள் எலக்ட்ரோ மேக்னட்டிசத்தை அடிப்படையாக வச்சு உருவாக ஆரம்பிக்குது. ஈவன் இப்போ இருக்கிற காலத்தில் கூட எலக்ட்ரோ மேக்னட்டிசம் இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். ஈவன் நம்ம பயன்படுத்துகிற செல்ஃபோன்ஸ், நம்ம பயன்படுத்துகிற ஹெட்ஃபோன்ஸ், அப்புறம் கம்ப்யூட்டரில் ஸ்டோரேஜுக்கு பயன்படுத்துகிற ஹார்ட் டிரைவ்ஸ், பென் டிரைவ்ஸ், நம்ம பயன்படுத்துகிற டெலிகம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸ் எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாத்துக்கும் பேசிக்காக எலக்ட்ரோ மேக்னட்டிசம் அப்படின்ற அடிப்படை காரணமாக வந்து இந்த எலக்ட்ரோ மேக்னட்டிசம்ன்ற விஷயம் ஜஸ்ட் பை சான்ஸாக ஒரு பாலிடெக்னிக் காலேஜில் ஒரு ஆசிரியர் பசங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் காட்டும் பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட விஷயன்றதை நினைக்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதோட டிஸ்கிரிப்ஷன் பா பாக்ஸில் நான் நம்மளுடைய ஃபேஸ்புக் குரூப், அப்புறம் வாட்ஸ்அப் சேட் குரூப் இதுங்களோட லிங்க்ஸ் கொடுத்துருக்குறேன். இதுங்களை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த குரூப்புங்களில் இணைய முடியும். உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் சந்தேகங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த விஷயங்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம் அல்லது ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட இமெயில் ஐடிக்கு மெயிலாக அனுப்பிடலாம். நன்றி. கருத்துக்கள், சந்தேகங்கள் மற்றும் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன. வீடியோக்களை உடனுக்குடன் பெறுவதற்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.